Hi friends, good evening. Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரிடிக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வீக் வந்து ஃபெட் மீட்டிங் இருக்குது. யூஎஸ்ஏவோட ஃபெட் மீட்டிங் 17th or 18th வந்து இந்த மீட்டிங் இருக்குது. ஸோ வரப்போகிற மீட்டிங்கை பேஸ் பண்ணி இப்போவே வந்து மோஸ்ட்லி ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. பட் இது ஈவினிங் தான் நமக்கு தெரியும் யார் எஃப்ஐஐஸ் எவ்வளோ புக் பண்ணியிருக்காங்க, டிஐஎஸ் வந்து எவ்வளோ புக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு ஈவினிங் தான் தெரியும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்த ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா doctor Reddy, IndusInd bank, HDFC life insurance, Bajaj finance, power grid இந்த ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாகவும், Titan, Adani ports, Hindalco, TCS, tech Mahindra வந்து நெகட்டிவ்லையும் ட்ரேட் நடந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 2904 ஸ்டாக்ஸ் ட்ரேட் நடந்ததுல 1525 ஸ்டாக்ஸ் பாசிட்டிவாகவும், 1320 ஸ்டாக்ஸ் நெகட்டிவாகவும், 59 ஸ்டாக்ஸ் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் ட்ரேட் நடந்திருக்கு. 128 ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் ஹையை டச் பண்ணியிருக்கு. 15 ஸ்டாக்ஸ் வந்து 52 வீக் லோவில் ட்ரேட் நடந்திருக்கு. 150 ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட்லையும் 61 ஸ்டாக்ஸ் வந்து லோயர் சர்க்கியூட்லையும் இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம செக்டர்ஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா செக்டர்ஸுமே நியூட்ரலாக தான் ட்ரேட் நடந்தது. இதில் நெகட்டிவ்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா FMCG sectors, financial sectors, next Nifty IT, Nifty metal இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே, next Nifty oil and gas செக்டர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் நெகட்டிவ்ல தான் இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட் பார்க்கலாம். நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லோவை பிரேக் பண்ணி ஃபர்தராக மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா 24,700ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு மார்க்கெட். இந்த லோ 24,700ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி இங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங், ஆஃப்டர் that வந்து மார்க்கெட்டில் கன்சாலிடேஷன். இந்த ஐயை பிரேக் பண்ண முடியாமல் மார்க்கெட் கால் சைடு போக ட்ரை பண்ணி ஸோ இந்த லெவலில் சப்போர்ட்டாக எடுத்துட்டு மார்க்கெட் இங்கேருந்து கால் சைடு போக ட்ரை பண்ணுச்சு. பட் பிரேக் பண்ண முடியாமல் அகெயின் வந்து மார்க்கெட் கன்சாலிடேஷனில் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன் நிஃப்டி. ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்க லோ தான் வந்து நாளையோட சப்போர்ட் 24,600ன்ற ரேஞ்ச். இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து 24,500ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம ஐன்னு நம்ம கன்சிடர் பண்ணுறது 24,700 பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இந்த 24,700 பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியில் 24,790 இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 24,850ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் 24,700, நெக்ஸ்ட் இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா 24,790. இந்த 24,790 பிரேக் பண்ணி நல்ல ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட மார்க்கெட் அப்சைடு இருக்குது அப்படின்னா ஃபர்தராக 24,850 என்ற ரேஞ்ச் இருக்கும். சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,600. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 24,500 range. Next bank Nifty. So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட சார்ட். ஸோ ப்ரீவியஸ் ஹை தான் இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக மார்க்கெட்டில் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ப்ரீவியஸ் ஹைன்னு நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 53,900. ஸோ நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 53,740 பிரேக் பண்ணி அபோவ் மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 53,900 பேங்க் நிஃப்டியில். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த 54,000 ரேஞ்ச் இருக்கும். ஸோ 54,000. அப்போ நாளைக்கு மார்க்கெட் வந்து லோ நம்ம சப்போர்ட் லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது பேங்க் நிஃப்டியில் இன்னையோட லோ 53,300. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இப்போ மார்க்கெட்டில் ஆக்ட் ஆயிருக்கு. இந்த 53,700 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 53,900. அப்போ நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 53,750, நெக்ஸ்ட் லெவல் 53,900. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா தான் ஃபர்தராக 54,000. ஸோ நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது 53,300. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 53,100. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு மார்க்கெட் கன்சாலிடேஷனில் தான் முடிஞ்சிருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படின்னா டவுன் ஆகுது, பிரேக் பண்ணி டவுன் ஆகுதுன்னா இந்த 53,300 பிரேக் பண்ணி டவுன் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் 53,100. இல்லை ப்ரீவியஸ் ஹை இன்னையோட ஹையை பிரேக் பண்ணி market above call side sustain ஆகுது அப்படின்னா 53,750 பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம ஷார்ட் தான் பண்ண முடியும், லாங் போக முடியாது. 53,900 வரைக்கும் கால் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை 53,000 நல்ல ஒரு வால்யூமோட மார்க்கெட் பிரேக் பண்ணி 53,900க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் 54,000 வரைக்கும் போகலாம் பேங்க் நிஃப்டியில்.
ஸோ பேங்க் ஃபின் நிஃப்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆல்மோஸ்ட் ஃபின் நிஃப்டியோட சார்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபின் நிஃப்டியும் சேம் ரேஞ்ச் தான், 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீவியஸ் ஹை 24,930 என்ற ரேஞ்ச், இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் அபோவ் மேலே சஸ்டெயின் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் லெவல் 25,000 ரேஞ்ச் இருக்கும். டவுன் நம்ம சப்போர்ட்டுன்னு நான் கன்சிடர் பண்ணுறது இந்த 24,750 என்ற ரேஞ்ச். இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 24,600. ஸோ பின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 24,930. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 25,000. சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது 24,750. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 24,600. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பின் நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றது. இது வந்து மோஸ்ட்லி இங்கே வந்து ஒரு பாக்ஸ், ஐ மீன் வந்து ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளே தான் வந்து அன்னைக்கு வந்து ட்ரேட் நடந்திருக்கு. இதை வந்து ஒரு ஸ்ட்ராங் மார்க்கெட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா 24,857 857ல் முடிஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக எடுக்கும். ஒன்று கன்சாலிடேஷன் ஸ்பேஸில் இருக்கும், இல்லைனா மார்க்கெட் வந்து கால் சைடு போக ட்ரை பண்ணும். ஸோ ஃபர்தராக லைவ் மார்க்கெட்டில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அனாலிசிஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.